ஹலோ வணக்கம், நான் உங்கள் விஜயலட்சுமி. இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறோம் பாருங்கள். இது வந்து நாங்கள் வீட்டிலையே செஞ்சு செய்கிறோங்க இப்போ புதுசாக. இது வந்து அதிரசங்க. இது வந்து முறுக்கு. இது வந்து சத்து மாவுங்க. இது வீட்டிலையே செய்கிறோம் நாங்கள். வீட்டிலையே செய்கிறதால இது நல்லாயிருக்கும். இது கடையில் வாங்கி எல்லாமே ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் எல்லாமே நாங்கள் வீட்டில் செய்கிறதால நல்லாயிருக்கும். இதுவும் வீட்டிலையே செஞ்சு செய்கிறோங்க. இது வந்து சத்து மாவு. இதில் வந்து வேர்க்கடலை, பாதாம் பிசினி, மூக்கடலை, அப்புறம் கொள்ளு, கேழ்வரகு, கம்பு, சோளம், கருப்பரிசி எல்லாமே இதில் கலந்துருக்கு. இதில் நாங்கள் இப்போ செஞ்சு உங்களுக்கு காட்டுறோங்க. இதை இது பேக் பண்ணி இனிமேல் விற்கணுங்க. இதை வேணுன்றவங்க எங்களுக்கு சொல்லுங்கள், பேக் பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாருமே சாப்பிட்லாம். இதை நாங்கள் வறுத்து க்ளீனாக அதை பொடி பண்ணி வச்சுருக்குறோங்க மிஷினில். பாலில் ஒரு டீஸ்பூன் போட்டு கலக்கி நம்ம காலையில் குடித்தா ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவங்க முதல் கொண்டு குடிக்கலாம். இதை வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து காலையில் டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு அதை பால்லையோ தண்ணியிலையோ மிக்ஸ் பண்ணி கூட குடிக்கலாங்க. இது பலகாரம். இது வேணுன்றவங்க சொன்னீங்கன்னா நாங்கள் கொரியர்ஸில் அனுப்பி வைக்கிறோம். இதனுடைய ரேட்டு வந்து கொரியர் சார்ஜஸ் நீங்கள் தான் கொடுக்கணும். இதோட ரேட் வந்து அஞ்சு வந்து 60 ரூபாய். இது வந்து 25 ருபீஸுங்க. இது முறுக்கு. இது வேணுன்றவங்க சொல்லுங்கள். சத்து மாவு நாங்கள் அனுப்பி வைக்கிறோங்க. வணக்கம், நான் உங்கள் விஜயலட்சுமிங்க.